வணக்கம், என் பேர் இந்திரா. நான் பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன். முதல்ல வந்து இந்த அக்ஷய லக்ன பத்ததி அப்படின்ற ஒரு வகுப்பு அறிமுகப்படுத்தியே எங்கள் மா எங்களை மாதிரி ஜோதி ஜோதிடம் அப்படி அப்படின்னாக்கா அந்த பன்னிரெண்டு கட்டங்கள் மட்டும்தான் தெரியுமே தவிர மற்றபடி அதில் பன்னெண்டு கட்டம் இருக்குது அப்படின்றது மட்டும்தான் தெரியும். மற்றபடி அதில் வேறு எந்த விஷயமும் தெரியாது. என்ன என்ன மாதிரி உள்ள நிறைய பேருக்கு வந்து இன்றைக்கி ஜோதிடம் அப்படின்னா என்னன்றதை சொல்லி கொடுத்த குருஜி pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு என்னோட நன்றியும் வணக்கமும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜோதிட பாடங்களை வந்து முழுமையாக எல்லாருக்கும் போய் சேர்கிற அளவுக்கு எளிமையாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் சொல்லிக் கொடுத்த எல்லா டீச்சர்ஸுக்கும் என்னோட நன்றி நன்றிகள். இப்போ நான் வந்து ஜோதிடம் அப்படின்றது எனக்கு என்னோடய லைஃப்பில் அறிமுகமே கிடையாது. நான் இந்த மாதிரி டிவியில் பார்ப்பேன். இந்த தினமும் போடுவாங்க இல்லைங்களா அந்த ராசி பலன், அது வந்து டெய்லி நான் பார்ப்பேன். அந்த மாதிரி ஒன்று ஒரு சின்ன சின்ன அது அந்த மாதிரி தான் ஆரம்பிச்சது என்னோடய ஜோதிட தேடல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பையனோட கல்யாணத்துக்காக நான் ஜாதகம் பார்க்கறதுக்காக ஆரம்பித்தேன். நோட்டு எடுத்துகிட்டு போய் போய் ஒரு ஒரு ஜோசியர்கிட்ட போகும்போதும் ஒரு ஒரு அவங்க ஒரு ஒரு மாதிரி கருத்து சொல்லுவாங்க. இது இப்படி இருக்குது, அது அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து பயமுறுத்துகிற மாதிரியே பேசுவாங்க. அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது தான் எனக்கே தோணுச்சு, சரி நம்ம நம்மளே கற்றுக்கினா என்ன, இதை பற்றி நம்ம கற்றுக்கினாலே நம்ம பிள்ளைங்க நம்ம பார்க்கலாமே, நல்லா கரெக்டாக இருக்குதா எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறத பார்க்கும்போதே கொஞ்சம் பயமாக இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லி நானே அதை தேட ஆரம்பித்தப்ப தான் வந்து யூடியூப்பில் ராஜேஷ் சாரோட இன்டர்வியூவில் வந்து pothuvudaimoorrthy ஐயா வந்து பேசினாங்க. அதை பார்த்த உடனே ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி தான் நான் வந்து இந்த இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பேசிக் கிளாஸ் ஜாயின் பண்ணேன். ஆனால் ஜாயின் பண்ண உடனே நாலரை மணிக்கு கிளாஸ்ன்னு சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப ஆசை தான், நாலரை மணிக்கு எழுந்திரிக்கணும், காலையில் விளக்கு விளக்கு ஏற்றி கும் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தோணும். ஆனால் செய்ய மாட்டோம் யாருமே. அப்படி ஒரு சூழ்நிலையில் அந்த கிளாஸ் ஆரம்பிச்சிது. அது ஆரம்பித்த அன்னையிலேருந்து பார்த்திங்கன்னா மூன்றரை மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிருவேன். மூன்றரை மணிக்கு எழுந்து காலையில் வேலைகள்லாம் முடிச்சுட்டு என்னை குளிச்சுட்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு தான் நான் வந்து கிளாஸே அட்டன் பண்ணேன். அவ்வளோ சூப்பராக புரிஞ்சுது. நல்ல ஒரு நிதானமாக சொல்லி கொடுத்தாங்க. அந்த பேசிக் கிளாஸ்லேயே நல்ல ஒரு புரிதல் இருந்தது. எனக்கு என் கூட படித்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே நல்ல புரிதல் இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு இன்னும் வந்து நல்லா கற்றுக்கணும், இந்த ஜோதிடம் வந்து முழுமையாக நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வம் இருந்ததுனால நான் வந்து அட்வான்ஸ் கிளாஸ்லேயும் ஜாயின் பண்ணி படித்தேன். ஆனால் அட்வான்ஸ் கிளாஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நட்சத்திர புள்ளியை வச்சு எவ்வளோ துல்லியமாக நம்மளோட பலனை வந்து எடுக்க முடியும் அப்படின்றத வந்து சொல்லி கொடு சொல்லி கொடுக்கும்போதெல்லாம் ரொம்ப ஒரு ஒரு மாதிரி ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. இதை வச்சு இவ்வளோலாம் சொல்ல முடியுமா, ஒருத்தவங்களோட எல்லாமே அவங்களோட ந நல்லது கெட்டது எல்லாமே அவங்கள பற்றி எல்லாமே சொல்ல முடியுது, அது எப்படி பண்ணுறாங்கன்னு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் நானே அதெல்லாம் அப்ளை பண்ணி பார்க்கும்போது என்னோடய லைஃப்பில் நடந்தது, குழந்தைங்க பசங்களோட லைஃப்பில் நடந்த இன்சிடெண்ட் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எனக்குமே ஜோதிடம் தெரியும் ஜோதிடம் தெரியுது அப்படின்னு சொல்கிறதே ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. சந்தோஷமாக இப்போ இருக்குது. நானும் ஒரு A L P astrologer அப்படின்னு சொல்லிக்கிறதுல ரொம்ப பெருமையும் சந்தோஷமும் எனக்கு இப்போ. அதே மாதிரி இந்த இந்த கிளாஸ் டைமிங் பார்த்திங்கன்னா ஃபோர் தேர்ட்டின்றது எல்லாராலையும் கண்டிப்பாக கலந்துக்க முடியும். ஒர்க் ஒர்க் போகிறவங்க இல்லை வீட்டில் இருக்கிறவங்க யாருனாலும் வந்து இந்த கிளாஸில் காலையில் எழுந்து அவங்க கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலையை பார்க்க போகலாம். அது மாதிரி ஒரு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணி கரெக்டாக எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அது ரொம்ப அமேசிங், சூப்பர், அருமையாக இருக்குது. அதே மாதிரியே சார் வந்து சார் அவங்க வாழற சமகாலத்தில் நாங்களும் வாழறோம் அப்படின்னு சொல்கிறது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குதுங்க. அவங்கள அவங்கள வந்து நேரில் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக அதுக்கான சூழ்நிலை வரும்போது நான் வந்து ஆசீர்வாதம் வாங்குவேன் ஐயா உங்கள்கிட்ட. நான் நிறைய இன்ட உங்கள்கிட்ட இது கேட்கும்போதெல்லாம் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பேன். பேசுகிறதுக்கு கொஞ்சம் பயப்படுவேன், கொஞ்சம் யோசிப்பேன், வேறு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் ஸ்டார்டிங் ட்ரபுள் மாதிரி கொஞ்சம் ஆரம்பிக்கிறதுக்காக. அதனால் சரி நம்ம வீடியோ தனியாகவே போட்டு அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இன்றைக்கி வீடியோ நானே ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறேன் ஐயா உங்களுக்கு. எனக்கு வந்து ஜோதிடம் அப்படின்றது இப்போ ரொம்ப நல்லா புரியுது. நான் இன்னும் யாருக்கும் பார்க்கலாம் இல்லை, ஆனால் ரெண்டு பேர் என்னை கேட்குறவங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்குறேன். நான் வந்து யாருக்கும் காசு வாங்கிட்டு அந்த மாதிரிலாம் இன்னும் பார்க்கலாம் இல்லை எதுவும். தெரிஞ்சவங்களுக்கு, சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கேட்குறவங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது, கேட்குறவங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்லையே இவ்வளோ சீக்கிரமாக கற்றுக்குனீங்களே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நானும் அவங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன். ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. படிக்கணும், பேசிக்கில் சேர்ந்து நீங்களும் பாருங்கள், உங்களுக்கும் வந்து ஒரு புரிதல் வரும். அது மட்டும் இல்லை இல்லைங்கய்யா, எனக்கு வந்து இந்த ஜோதிடம் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்துக்கும் பயங்கரமாக கோவப்படுவேன், ரொம்ப டென்ஷன் ஆவேன். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு பொறுமைன்றது இருக்காது எனக்கு. ஆனால் இது ப இப்போ படித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட நம்ம தப்பு எங்கே நடக்குது, நம்ம எங்கே நம்ம தப்பு பண்ணுறோம், பேசுகிற விஷயத்தை யோசனை பண்ணுறது, ஒரு விஷயத்தை பேசுகிறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு பேசணும் அப்படின்ற அந்த பொறுமை நிதானம் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கிளாஸ் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து இதெல்லாம் கிடச்சிருக்குது. இன்னொரு விஷயம், ஃபேமிலியில் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் எப்படி சொல்கிறது, எல்லோரும் இருக்காங்க, சொந்த நிறைய சொந்தக்காரங்க. அதில் வந்து அடிக்கடி பிரச்சனைகள் வரும் ஃபேமிலிக்குள்ளார. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப ஒரு மாதிரி ட்ரிகர் ஆகிட்டு டென்ஷன் ஆகிடுவேன். அது பேசும்போது வார்த்தைகள் கொஞ்சம் அதிகமாக போகிற மாதிரி ஆகிடும். அப்போ வந்து என்ன பண்ணுவோம், இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போதும் அப்போ நான் என்ன செய்கிறேன், நிதானமாக அமைதியாக இருக்கணும், அந்த இடத்துல பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அந்த இடத்த கடந்து போயிடுறேன். இது வந்து எனக்கு இந்த ஜோதிடம் கொடுத்த ஒரு ஒரு அறிவுன்னு தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு தெரியும், ஆனால் அந்த நிதானம் பக்குவம் இல்லை என்கிட்ட அதுக்கு முன்னாடி. இப்போ இந்த ஜோதிட கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பயங்கரமான அந்த ஒரு தெளிவு இருக்குது, நிதானம் இருக்குது, எல்லாமே வந்திருக்குது ஐயா. அதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறேன். இப்போ என் பசங்களோட ஜாதகத்தை நானே பார்க்குறேன். இப்போ அவனுக்கு கல்யாணம் முடிவு ஆகியிருக்குது. சொல்கிறேங்க ஐயா, எப்போன்னு சொல்லி இன்னும் முடிவு பண்ணலை, பேசி முடிச்சிருக்கிறோம். நல்ல சந்தோஷமாக இருக்குது இப்போ எனக்கு. ரொம்ப நன்றி ஐயா.